அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. உன் வீட்டு வாசலில் இதை தெளித்து விட்டால் அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பார். ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் ஒரே ஒரு நாள் மட்டுமாவது செய்யுங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா தினம்தோறுமே கூட தாராளமாக செய்யலாம். மகாலட்சுமி தாயாருடைய அருளும் அனுக்கிரகமும் இருந்துச்சுன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஒரு குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு முக்கியமா கருதப்படுற ஒரு விஷயம், பிரச்சனைக்கு மூல காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பணமாகத்தான் இருக்கும். அந்த பணம் நமக்கு சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கும் விரய செலவுகள் இல்லாமல் இருப்பதற்கும் நிறைய பரிகாரங்கள் இருக்கு. தொடர்ந்து அதை பற்றியெல்லாம் நம்ம சேனல்ல நான் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பா வாசல்ல சாணம் தெளித்து தான் கோலம் போடுவாங்க. அறிவியல் ரீதியாகவும் இது ரொம்ப நல்லது, ஆன்மீக ரீதியாகவும் ரொம்ப நல்லது. ஆனா இப்ப நிறைய பேர் வீட்டுக்கு வாசலே இருக்கிறது இல்ல. அதுவும் அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் குடியிருக்கிறவங்களுக்கு எதிர்த்தே தாப்புல வீடு, வெளியில வந்தா ஒரு சின்ன டைல்ஸ் அளவுக்கு வேணா ஒரு கோலம் போட்டுக்கலாம், அப்படி கொஞ்சம் இடம் இருக்கும். அதுலயும் நாம தண்ணியெல்லாம் தெளிக்கவோ அல்லது சாணத்தெல்லாம் போட்டு முழுகவோ முடியாது. ஒரு துணியை போட்டு தொடச்சிட்டு கோலம் போட்டுக்கலாம். ஒரு சிலர் வீட்டுல பாத்தீங்கன்னா வாசல் நல்லா பெருசா இருக்கும், தனி வீடா கட்டியிருப்பாங்க. வாடகை வீட்டுல குடியிருக்கிறவங்களுக்குமே கூட சில வீடுகளுக்கு வாசல் நல்லா பெருசா இருக்கும், கோலம் போடுற அளவுக்கு அவங்களுக்கு வசதிகள்லாம் இருக்கும். மொத்தத்துல இப்ப நான் சொன்ன விஷயத்துல நீங்க எப்படி வீட்டுல குடியிருந்தாலும் சரிங்க, இதை நீங்க கொஞ்சம் தெளிச்சு விடுங்க. சரி, சாணம் தெளிக்க முடியாதுங்க, அதற்கு பதில் நாங்கள் எதை தெளிப்பது? நிறைய பேர் இதை வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல கேட்டிருந்தீங்க. நாங்க அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறோம், எல்லாரும் மார்கழி மாசம் வாசல்ல அழகா சாணம் தெளிச்சு கோலம் போட்டு பச்சரிசி மாவு கோலம் போட்டு அது மேல சாணி பிள்ளையார் பிடிச்சு பூசணி பூ வைக்கிறாங்க, அதை பத்தி நீங்களுமே சொல்லியிருக்கீங்க, இதை நாங்க செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பசுங்கோமியம் இல்லை எங்க வீட்டுக்கிட்ட தொழுவம்லாம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கும் பக்கத்துல இப்ப எல்லா நாட்டு மருந்து கடையிலயுமே கிடைக்குதுங்க. பசுங்கோமியத்தை வாங்கி நீங்க வாசல் தடை தொடப்பீங்க இல்லையா, அந்த தண்ணீர்ல கொஞ்சம் கலந்து தொடச்சிக்கோங்க. வாசல் தெளிப்பீங்க அப்படின்னா கொஞ்சம் கலந்து தெளிச்சுக்கோங்க. எனக்கு அதுக்கு பஞ்சமே இல்லைங்க, எங்க வீட்டுக்கிட்டேயே வந்து தொழுவம் இருக்கு, அங்க நான் கேட்டா எனக்கு தருவாங்க அப்படிங்கிறவங்க தினம்தோறுமே கூட கொஞ்சம் பசுங்கோமியத்தை வாங்கி தண்ணீர்ல கலந்து நீங்க வாச தெளிச்சிங்கன்னா அஷ்டலக்ஷ்மிகளும் உங்க வீட்டுல நிரந்தரமா குடியிருப்பாங்க. இது நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அதாவது பண ரீதியா முன்னேற்றம் கொஞ்சம் கொஞ்சமா உண்டாகிறத உங்களால கண் கூடா பார்க்க முடியும், உணர முடியும். நாம செய்யக்கூடிய விஷயத்த நாம நம்பிக்கையோடு செஞ்சோம்னா அதற்கான பலன் நமக்கு கிடைக்காம போகாது. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு முக்கிய அறிவிப்பு.
மறுபடி மறுபடி நான் இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கேன். கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கலை, இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் பிரத்யேகமாக பரிகாரம் செய்து கொடுத்துட்ருக்குறோம். இந்த பரிகாரங்களை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.